மேல ஆசை வச்சா தெரியுமா?
எந்த வயசுலண்ணே?
என்னுடைய ஒயிலாட்டத்தை பார்த்து பிரபணவையா எப்படி தெரியுமா?
ஆ
சரி, அஞ்சு வயசு பருவத்தில நானும் பள்ளிக்கூடம் போகலடி. அஞ்சு வயசினிலே நானும் பள்ளிக்கூடம் போகலடி. என் இருந்து ஆத்தியடி கண்ணு இளங்கிளியே வெள்ளையம்மா.
அஞ்சு வயசு பருவத்திலே நானும் பள்ளிக்கூடம் போகலடி, எட்டு நின்று வாத்தியடி கண்ணே இளங்கிளியே வெள்ளையம்மா.
இன்னொரு ஆடுது. எட்டு வயசு பருவத்தில எழுத்தா ஆடி எடுக்கலடி.
எட்டு வயசு பருவத்திலே எழுத்தாணி அடிக்கையிலே எட்டு நின்று பாத்தியடி கண்ணே இளங்கிளியே வெள்ளையம்மா.
பத்து வயசு பருவத்தில பள்ளிக்கூடம் போகலடி. பத்து வயசு பருவத்தில பள்ளிக்கூடம் போகலடி. பள்ளிய உன்னகண்டு நானும் மயங்கினேனே பிள்ளையம்மா.
அடி பத்து வயசு பருவத்திலே பள்ளி கூடம் போகலடி, வச்சு நின்று பாத்தியடி கண்ணே வெள்ளையம்மா.
ஒயிலாட்டம் அடையில ஒன்னிருந்து பார்த்த உள்ள, ஒயிலாட்டம் அடையில ஒன்னிருந்து பார்த்த உள்ள, உன்ன நினைச்சு ஒரு கண்ணே ஓமாமே வெள்ளையம்மா.
அடி ஒயிலாட்டம் அடையிலே ஒன்னிருந்து பாத்தையடி, ஒன்னு நினைச்சு மாதரடி கண்ணே உங்களுடைய வெள்ளையம்மா.
ரொம்ப நேரம் ஆற விடக்கூடாது.
என்ன நம்ம ஊருக்காக வேண்டி சிறப்பாக இது வரைக்கும் பாடியாச்சு, பரவாயில்ல.
பாடியாச்சுனே பாடியாச்சுனே, சின்ன புள்ள
உண்மையாலுமே நம்ம ஊருக்காக வேண்டி சிறப்பாக பாடியாச்சு.
டைம் ஆகி போச்சுனே.
எல்லாம் கை தட்டுங்க, விருது
அண்ணே கையெட்டு கையெட்டு எல்லாம்
இந்த
கொடுக்குற நேரம்.
படிச்சோரா.
இந்த பெண்ணை மட்டும் பொறுமையாக கூட்டிட்டு போங்கம்மா. வாங்க
இந்த பாப்பா
இன்னும் கதை நிறையா இருக்குது, மதுரை பாண்டி வரணும்.
வாங்க, இறங்கு சாமி, இறங்கு, கீழே இறங்கு. இந்த சொந்தக்காரங்க மட்டும் வாங்க, அப்படியே பொறுமை இறக்குங்க.
உண்மையாலுமே நம்ம ஊருக்காக வேண்டி சிறப்பாக பாடிருக்கோம், பரவாயில்ல. கதையை குறைக்காம பாடிட்டோம்.
புடிங்க புடியா புடினே அண்ணே புடினே புடிங்கண்ணே.
பிடிங்க பிடிங்கண்ணே, பொறுமையாக இறக்கு. இந்த வந்த சாமியில அப்படியே நெல்லுங்க சாமி, நெல்லு. இந்த சொந்தக்காரங்களை அப்படியே வந்து கூட்டிட்டு போங்கம்மா.
நில்லு நில்லு
ஏன்னா திருநீர் போட்டு நிப்பாட்டக்கூடிய அதிகாரம் எனக்கு கிடையாது. இடகுழுகாத நேரத்தில் அந்த உத்தங்குடி மேடு விட்டு ஊரணி கரையோட சங்க மதுரை விட்டு மதுரை பாண்டிபடி தெய்வம் ஆடி வருவாங்க. அவங்க கையால் தான் திருநீர் கொடுக்கணும். அதனால இந்த சொந்தக்காரங்களை வந்து அப்படியே நில்லு சாமி, நெல்லு.
நில்லு, கூப்பிட்ட குரலுக்கு வந்த நில்லு.
என்னுடைய சொல்லு அப்படியே நெல்லு சாமி. இந்த சொந்தக்காரங்களை வாங்கம்மா, எந்திரிச்சு வந்து கூட்டிட்டு போங்க, வாங்கம்மா.
இந்த சால் எடுத்து சாலு பாப்பா.
வாங்கக்கா, பக்கத்தில் வாங்கக்கா.
பொறுமையாக வந்து கூட்டிட்டு போங்க, வாங்கம்மா.
சரி, இந்த பெண்ணோட சொந்தக்காரங்க மட்டும் மேடைக்கு வாங்கினேன்.
அந்த அம்மா இல்ல இல்ல உட்காட்டு உட்காட்டு தம்பி, அங்கனே உட்காட்டு உட்காட்டு.
பாவம் சின்ன பிள்ளை, ரொம்ப நேரம் ஆட விடக்கூடாது. இந்த பெண்கள் அந்த தூக்கம் வாங்கம்மா, ஏமோ அட எந்திரிச்சு வாங்கம்மா, என்னமோ செவனேன்னு உட்காந்துருக்கீங்க.
வாங்கக்கா வாங்கக்கா வாங்க
ஏக்கா கூட்டிட்டு போங்க. அண்ணே தம்பி, அண்ணே இந்த வரோம், தூக்கிட்டு போ, பொறுமையாக கூட்டிட்டு போங்கண்ணே. இந்த பெண்ணோட சொந்தக்காரங்க மட்டும் மேடைக்கு வாங்கண்ணே, வாங்கண்ணே.
வாங்கண்ணே வாங்கண்ணே பக்கத்தில் வாங்கண்ணே. இந்த அந்த அண்ணனுக்கு சொந்தக்காரங்க யாரை கூட்டிகிட்டு போங்க பக்கத்தில்.
அண்ணே மறுபடியும் பாட சொல்றாங்க இந்த ஒரு முளை மல்லிகைப்பூ. சரி, உங்களுக்காக, உங்க விருப்பத்துக்காக.
இங்கே
ஒரு முளை மல்லிகைப்பூ உனக்கத்த ஒட்டியானா அடி ஆசையாக வாங்கி வார வெள்ளையம்மா,
ஏ வெள்ளையம்மா
நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடிங்க வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடிங்க வெள்ளையம்மா. ஒரு முளை மல்லிகைப்பூ உனக்கத்த ஒட்டியானா, ஒரு முளை மல்லிகைப்பூ உனக்கத்த ஒட்டியானா, ஆசைப்பட்டு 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 வாங்கி வார வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சுக்கடிங்க வெள்ளையம்மா.
ஒரு மலை உனக்கத வந்தியானம் ஆசைப்பட்டு வாங்கி வர வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சு கடிய வெள்ளையம்மா.
இப்ப கை காதோட தங்கிடத்தா கருகமணி கட்டியடி, காதோட தங்கிடத்தா கருகமணி கட்டியடி, தேடி வார வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வார வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா அதெல்லாம் கருகமணி கட்டி அசையாக வாங்கி வர வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சு கடிய வெள்ளையம்மா
கத்தி உருவத்துக்கு கண்ணுமைய கட்டியடி, கத்தி உருவத்துக்கு கண்ணுமைய கட்டியடி, தேடி வார வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வார வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா. கத்தி பெருவத்துக்கு கண்ணி மை கட்டியடி அதைய வாங்கி வர வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சு கடிய வெள்ளையம்மா.
வாழ தண்டு கைகளுக்கு கல்வளைகள் கட்டியடி, வாழ தண்டு கைகளுக்கு கல்வளைகள் கட்டியடி, கல்வாத்தி போயிட்டு வார வெள்ளையம்மா, கல்வளைகள் வாங்கி வார வெள்ளையம்மா.
வாழத்தண்டு கைகளுக்கு கைவளையில் கட்டியடி ஆசைப்பட்டு வாங்கி வர வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சு கடிய வெள்ளையம்மா
கருப்பு கொண்ட கருப்பு சேலை ஆசைப்பட்டு கட்டியடி, கருப்பு கொண்ட கருப்பு சேலை ஆசைப்பட்டு கட்டியடி, திருப்பத்தூர் போயிட்டு வார வெள்ளையம்மா, கருப்பு சேலை வாங்கி வார வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா.
போது சாமி,
ஆ திருப்பி பஸ்ல இருந்து.
அடுத்த வருஷம் வரும்போது பாடுவோம்னே. இருந்தாலும் அவன் சின்ன பிள்ளை ஆடுது.
விடிஞ்சு வேறு. ஆமா,
வந்த வெள்ளையம்மால பார்த்தாச்சியா, உள்ள வந்திருக்க வெள்ளையம்மால பார்க்கணுமா இல்லையா?
கூடாம கேட்டுதான்னு.
சரி, இந்த வெள்ளையம்மாட்ட விருது வாங்கிடுவோம்.
சின்ன குழந்தை சின்ன குழந்தை பிடிங்க பிடிங்க. உட்கார உட்கார.
அது போடுறேன் சாமி. என்னங்க
அண்ணே.